மாண்புமிகு இளைஞர்களே, இளைய சமுதாயமே, இந்த புத்தம் புதிய நாளில் வைகறை பொழுதில் உங்களை இணையதளத்தின் வழியாக சந்திப்பதில் பேருவகை அடைகிறேன். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 4, ஏற்றுக்கொள்ளுங்கள். நடந்தவை நடந்தவைதான் என்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டால் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அப்படியே இருப்பீர்கள். பழையவற்றை மாற்ற முடியாது என்பதால் உங்களிடம் இப்போது இருப்பதை கொண்டே நீங்கள் செயல்பட வேண்டும். உங்கள் மீது நீங்களே அன்பு செலுத்துங்கள் என்று நான் சொல்லப் போவதில்லை. மிக எளிமையாக உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்வது மிக சுலபம். ஏனென்றால் நீங்கள் எதையும் மாற்றவும் முன்னேற்றவும் நிறைவை அடையவும் கச்சிதத்தை அடையவும் முயற்சி செய்ய வேண்டாம். மாறாக உள்ளதை உள்ளபடியே ஏற்றுக்கொண்டால் அதுவே போதும். ஆனால் குற்றம், குறைகள், உணர்வு ரீதியான ஏற்ற இறக்கங்கள், கெட்டவை, பலவீனம், இன்ன பிற என அனைத்தையும் சேர்த்தே ஏற்றுக்கொள்வது இது. இதற்கு நம்மை பற்றிய எல்லாவற்றையும் கண்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றோ, சோம்பேறிகளாக மோசமான வாழ்வை வாழலாம் என்றோ பொருள் அல்ல. முதலில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அப்படியே ஏற்றுக்கொண்டு பின்னர் வளரப்போகிறோம். நம்மிடம் உள்ள குறைபாடுகளுக்காக நம்மை நாமே தண்டித்து கொள்ள போவதில்லை. ஆம், நாம் பலவற்றை மாற்றப் போகிறோம். நம் வாழ்வில் நடந்துள்ள பல செயல்களின் மொத்த தொகுப்பு நாம். அவை அப்படித்தான். நீங்கள், நான், பிறர் என அனைவருமே மனிதர்கள்தான். அதாவது நீங்கள் சிக்கலானவர். ஆசைகள், வேதனைகள், பாவங்கள், சில்லறைத்தனம், தவறுகள், கடுக்கோபம், எரிச்சல், தடம் புரளுதல், தயக்கங்கள், திரும்ப திரும்ப ஒன்றை செய்தல் ஆகிய எல்லாம் கலந்து ஒரு கலவைத்தான் நாம் அனைவருமே.
இந்த சிக்கல் தான் மனிதர்களை ஆச்சரியமானவர்களாக ஆக்குகிறது. நம்மில் யாருமே மிக நிறைவானவர்களாக, குறை இல்லாதவர்களாக இருக்க முடியாது. நம்மிடம் என்ன இருக்கிறதோ, நாம் எப்படி இருக்கிறோமோ அதை கொண்டுத்தான் நாம் ஆரம்பிக்க வேண்டும். எந்த நாளும் நீங்கள் தேர்வுகளை செய்து இன்னும் முன்னேற வேண்டும். அது நல்ல வழிமுறையாக இருக்கட்டும் என்பதுமே நம்மிடம் மற்றவர் எதிர்பார்க்க முடியும். விழிப்போடும் எச்சரிக்கையோடும் சரியானவற்றை சரியான நேரத்தில் செய்வதற்கு தயாராக இருங்கள். அதே போல சில நாட்களில் உங்களால் அப்படி செய்ய முடியாது என்பதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நாட்கள் நீங்கள் மிகவும் பின்தங்கி விடலாம், பரவாயில்லை. அதற்காக உங்களை வருத்திக் கொள்ளாதீர்கள். மீண்டும் எழுந்திருங்கள், முயற்சியை தொடருங்கள். அவ்வப்போது நீங்கள் தவற வேண்டியது இருக்கும், கீழே விழ வேண்டியது இருக்கும். எழுந்திருங்கள். நீங்களும் மனிதர்கள் தானே. சில சமயங்களில் இது மிகவும் கடினம் என்பது எனக்கும் தெரியும். ஆனால் விதிகளின்படி, ஊக்கம் ஊட்டும் விதிகளின்படி நடப்பவராக நீங்கள் ஆவதற்கு முடிவு தீர்மானம் எடுத்துவிட்டால் அப்போது முன்னேற்ற பாதையில் செல்ல தொடங்கிவிட்டீர்கள் என்பது பொருளாகும். உங்கள் செயல்பாடுகளில் குறைகளை கண்டுபிடிப்பதை நிறுத்துங்கள். உங்களை வருத்திக் கொள்வதை நிறுத்துங்கள். உங்களிடம் உள்ளதை உள்ளபடியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் இந்த நேரத்தில் முடிந்த அளவுக்கு சிறப்பாக நடந்து கொள்கிறீர்கள். எனவே உங்களை நீங்களே பாராட்டி கொண்டு முன்னேறுங்கள். பரமன் படைத்த பூமியில் அனைவரும் மகிழ்ந்திருக்க முயலுவோம், முன்னேறுவோம். பரமனின் அருள் நம்மோடு இருப்பதாக.